ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, நீ ஒருவன் கும்பிடுவதால் உன்னை சார்ந்த அனைவரையும் நான் காப்பாற்றுகிறேன் அப்படிங்கிற அருள்வாக்குங்க. அம்மா பாருங்க எத்தனை விஷயங்களை செஞ்சு கொடுக்குறாங்கன்னு. மருதுபாண்டி வாழ்க்கையில தானுங்க நம்மளுக்கு செஞ்சிருப்பாங்க, ஆனால் நம்மளுக்கு தெரியலைங்க. ஆனால் அம்மா அவருக்கு அதெல்லாம் லிஸ்ட்டு போட்டு கனவுல காமிக்குதுங்க வீடியோவா. அந்த வகையில இங்க ஒரு முறை அம்மா கனவுல வந்து சொல்கிறாங்க மருதுபாண்டிகிட்ட, மகனே காய்கறி தொண்டு செய், நீ அவ்வாறு காய்கறி தொண்டு செய்தால் உன்னை சேர்ந்த 6 உயிர்கள் காப்பாற்றப்படும் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. சரின்னு இவர் அப்போ தான் மருத்துவம் வந்த புதுசுங்க, காய்கறி தொண்டு என்னன்னு தெரியாது. இவர் மதுரையில் அப்போ இருந்தார். நேராக மதுரை காய்கறி மார்க்கெட்டுக்கு போய் எல்லாம் பார்க்குறாரு. காய் இறங்குது, மக்கள் வாங்குறாங்க, விற்கிறாங்க. இதில் போய் எங்கே நம்ம தொண்டு செய்ய முடியும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டார். அப்போது ஒரு ஃபோன் வருதுங்க. என்ன அப்படின்னா, சென்னையிலேருந்து சக்தி பரத் அப்படிங்கிற தொண்டர் கூப்பிடுறாரு. கோயம்பேடு காய்கறி தொண்டுக்கு வழக்கமாக வந்துக்கிட்டு இருக்கிற ஒரு தொண்டர் இந்த வாரம் வரலிங்க, வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பதிலாக ஆள் குறையுது, அதுக்கு பதிலாக நீங்கள் வர்றீங்களா அப்படின்னு இவரை கூப்பிட்றாரு. இவருக்கு அப்படியே ஒன்றுமே புரியலைங்க. ஓஹோ, இதுதானவா அந்த காய்கறி தொண்டுன்னு உடனே இவர் சென்னை கிளம்பி வந்துங்க கோயம்பேட்டில் தொண்டர்களோடு சேர்ந்து அந்த காய்கறி தொண்டு செய்கிறாருங்க. அப்போது எல்லாத்து கையிலும் ஆளுக்கு ஒரு கேரி பேக்கை கொடுத்து ஒரு கடை கடையாக போய் காய்கறி வாங்கிட்டு வாங்க சொல்லி சொல்கிறாங்க. இவர் அதை மாதிரி வாங்குறாரு. அப்போ அவர் நினைக்கிறாரு, என்ன ஒரு கேரி பேக் எடுத்துகிட்டு 4-5 கடையில் போய் காய்கறி வாங்கிட்டு வர்றா, ஒரு 4 கிலோ 5 கிலோ கொடுக்குறாங்க, அதை கொண்டு சாக்கை கொட்டுறா. இந்த சிறிய தொண்டை வச்சுக்கிட்டு 6 பேர் தூக்கிற அம்மா காப்பாத்திருமா, எப்படி இது செய்ய முடியுமா, நம்ப முடியாம மாதிரி இருக்குதே, இந்த சிறிய தொண்டுக்கு அவ்வளோ பலன் கிடைக்குமா அப்படின்னு அவர் நினைக்கிறாருங்க. ஆனாங்க என்ன நடந்தது அப்படின்னா, அதை மாதிரி செஞ்சுட்டு வந்துட்டாருங்க. அதற்கு பின்னால் ஒரு வாரம் கழித்து ஊர்லேருந்து தகவல் வருதுங்க. என்ன அப்படின்னா, அவருடைய மாமன் குடும்பம் சுத்த நிறைய பங்கு பங்காளிகள் மாமாச்சன் இருக்கிறாங்களே, மாமன் குடும்பம் என்ன ஆகுதுங்க, நிலத்தகராறில் எதிர்கோஷ்டியோட சண்டை ஏற்பட்டு 2 கோஷ்டியிலும் அருவாளும் கையுமா ஒன்றுக்கு ஒன்று வெட்டிக்க தயாராக இருக்கிறாங்க. அடிக்கடி ஆரம்பிக்கிற நேரத்தில் அந்த ஊர் பெரியவங்களாம் சேர்ந்து பஞ்சாயத்து பண்ணி பிரச்சனை தீர்த்து வச்சிருக்கிறாங்க. எப்படி பாருங்க, அம்மா இதை கனவுல காமிக்கிறாங்க. நீ அந்த காய்கறி துண்டு செய்த காரணத்தினால் உன்னை சேர்ந்த இந்த மாமன் குடும்பத்தை சேர்ந்த 6 உயிர்கள் காப்பாற்றப்பட்டன அப்படிங்கிறத தெளிவாக காமிக்கிறாங்க. எப்படி பாருங்க சக்திகளே. ஓம் சக்தி.